Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Tharangambadi அருகே செம்பனார் கோவில் உள்ளே திருச்சம்பள்ளி வானவியல் அலுவலகத்தில் கடல் ஆமைகள் குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகப்பட்டினம் வன உயிரின கோட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வனச்சரகம் சார்பில் கடல் ஆமைகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு கருத்தரங்கம் திருச்சம்பள்ளி கிராமத்தில் உள்ள வனவியல் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் கதிரேசன் கலந்து கொண்டு கடலாமை விழிப்புணர்வு மற்றும் கடலாமை பாதுகாப்பில் வனத்துறையின் செயல்பாடுகள், கடலாமையின் வகைகள், பாதுகாப்பு நடைமுறைகள், ஆமைகளின் எண்ணிக்கை குறித்தும் பல்வேறு தகவல்களை பட்டியலிட்டு கல்லூரி மாணவர்கள் மற்றும் வனத்துறை பணியாளர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஆமைகள் பாதுகாப்பு குறித்த ஊமை நாடகம் உள்ளிட்ட விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.